The forty eight Laws of Power என்ற ஆங்கில புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர் ராபர்ட் கிரீன் ஒரு புத்தகம் எழுதுவதற்கு முன் நூறு புத்தகங்கள் படிப்பாராம். மிக வெற்றிகரமாக ஒரு தொழிலை நடத்தும் ஒரு தொழிலதிபர் அந்த தொழிலை ஆரம்பிக்கும் முன் ஆயிரம் தொழில்கள் பற்றி ஆய்வு செய்து பல யோசனைகளுக்கு பிறகு சில தொழில்களில் நஷ்டம் அடைந்த பின்னே தற்போதைய தொழிலில் வெற்றி பெற்றிருப்பார். நிறைய படைப்பாளிகளின் ஆயிரக்கணக்கான படைப்புகள் கண்டுகொள்ளப்படாமல் போய் ஒரே ஒரு படைப்பு உலகப் புகழ் பெற்றுவிடும். அதிகமான யோசனைகள் அதிவேக நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கும். ஆங்கிலத்தில் PERSEVERANCE என்று ஒரு வார்த்தை உண்டு. பல தடைகள் வந்த போதும், பல மனச்சோர்வுகள் இருந்த போதிலும், எவ்வளவு கடினமாக இருந்தாலும், எவ்வளவு நீண்ட காலம் எடுத்தாலும் ஒரு விஷயத்தை அடைய தொடர்ந்து முயல்வது என்று பொருள். எந்த முயற்சியிலிருந்தும் சீக்கிரம் வெளியேறாதீர்கள். முதலில் எதுவும் நடக்காது, பின்னரும் எதுவுமே நடக்காது, பிறகு எல்லாம் நடக்கும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. I am Legend of Manoj.